இரண்டாவது வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து பேசிய 7 வார்த்தைகளிலே இந்த இரண்டாவது வார்த்தைக்குள்ள சிறப்பம்சம் என்ன? இயேசு கிறிஸ்து பேசிய 7 வார்த்தைகளிலே இந்த இரண்டாவது வார்த்தைக்குரிய ஒரு சிறப்பம்சம் என்ன? அது வார்த்தை என்ன சிறப்பம்சம்? மன்னித்து ஏற்றுக்கொண்டார். வேற இந்த வார்த்தையானது 7 வார்த்தைகளிலே உள்ள ஒரே ஒரு வாக்குத்தத்த வார்த்தை. It is a promise word. இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்பது வாக்குத்தத்த வார்த்தை. இன்னும் இந்த வார்த்தையினுடைய இன்னொரு சிறப்பம்சம், அந்த கள்ளன் ஜெபத்தை ஏறெடுக்காவிட்டால் இந்த வார்த்தை வந்திருக்காது. அடியேனை நினைத்தருளும் என்று கள்ளன் ஜெபித்த ஜெபத்துக்கு வந்த ஒரு மறுமொழி. ஆகவே it is a promise word, it is a reply of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவினுடைய மறுமொழி. அந்த மறுமொழியானது வாக்குத்தத்தத்தை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்த பொழுது அவருடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் 2 கள்வர்களை அறைந்திருந்ததாக மத்தேயு நற்செய்தியாளரும் மார்க்கு நற்செய்தியாளரும் குறிப்பிடுகின்றார். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், மத்தேயு 27ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் 2 கள்வர்கள், லெஸ்டிஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கிரேக்க வார்த்தையினுடைய அர்த்தம் திருடர்கள், வழிப்பறி கொள்ளையர்கள் என்ற பொருள் பெறக்கூடியது. யோவான் நற்செய்தியாளர் இவர்களை கள்ளர் என்று குறிப்பிடாமல் வேறே 2 பேர் என்று சொல்லுகின்றார். அவர்களை கள்ளர்களாக அடையாளம் காட்டவில்லை. லூக்கா நற்செய்தியாளரோ குற்றவாளி என்று குறிப்பிடுகின்றார். இந்த லூக்கா நற்செய்தியாளர் இவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதை குறிப்பிடவில்லை. குற்றவாளிகள், கிரிமினல் என்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கிரேக்க வார்த்தை காக்கையோஸ் என்கின்ற வார்த்தை அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே மத்தேயுவும் மார்க்கும் இவர்களை திருடர்களாகவும், இந்த லூக்கா நற்செய்தியாளர் குற்றவாளிகள், கிரிமினல், குற்றம் செய்தவர்களாகவும் அங்கு குறிப்பிடுகின்றார்கள். இவர்களுடைய பெயர்கள் திருமறையிலே பதிவு செய்யப்படவில்லை. வரலாற்றிலே டிஸ்மாஸ், ஹெஸ்டஸ் என்று சொல்லி இந்த 2 பேருடைய பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர் சிலுவையிலே அதில் ஒரு பக்க கள்வனை பார்த்து சொன்ன வார்த்தை தான், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். Today you will be with me in paradise. என்னுடனே பரதீசில் இருப்பாய். பரதீசு இன்னும் இன்றைக்கு என்னுடன். இதை குறித்து பல காரியங்களை நாம் தியானித்திருப்போம். பல கருத்துக்கள் நம்மிடத்தில் காணப்படலாம். ஆகவே நேரடியாக இந்த வார்த்தையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை சாதித்தார் என்பதை மாத்திரம் நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாவது வார்த்தையிலே சாதித்தது இறை பணியில் சாதனை, the accomplishment in the service of God. கடவுளுடைய பணியில் சாதித்து முடிக்கின்றார். அவர் தன்னுடைய பணியை இந்த சிலுவையிலே அவர் சாதிக்கின்றதை இந்த இரண்டாவது வார்த்தையிலே நாம் இங்கு அறிந்து கொள்ள முடியும். முகவுரை பிரசங்கத்திலே நாம் கேட்டது போல ஆதியாகமத்திற்கும் இந்த சிலுவைக்கும் அதிக தொடர்பு இருக்கின்றது. சிலுவையிலே ஏதேன் தோட்டத்தை இழந்து போனார்கள். ஆதியாகமத்திலே ஏதேன் தோட்டத்தை இழந்து போனார்கள். இங்கு சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பரதீசு என்னும் ஏதேன் தோட்டத்தை குறித்த வாக்கை அந்த கள்வனுக்கு கொடுக்கின்றார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் என்பது போல அவரிடத்தில் திரும்புகின்றவர்களுக்கு அவர் பரம ஏதேனாகிய பரதீசை கொடுக்கின்றவர். அந்த வாக்கு தத்தத்தை அங்கு கள்வனுக்கு கொடுக்கின்றதை பார்க்கின்றோம். இதிலே அவருடைய இறைப்பணி என்ன? இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ஊழியம் செய்ய வந்ததின் நோக்கம் என்ன? யோவான் 14ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நான் போகிறேன், என் பிதாவினுடைய வீட்டில் அநேக ஸ்தலங்கள் உண்டு, உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். உங்களையும் என்னையும் நாம் இழந்து போன ஏதேன் தோட்டத்திற்கு ஒப்பான பரதீசை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் ஊழியம் செய்யும்படிக்கு வந்தார். இந்த பூமியில இயேசு கிறிஸ்து வந்து கட்டிடங்களை கட்டுவதற்கோ, இன்னும் அவருக்கென்று பெயர் புகழை சம்பாதிப்பதற்கோ, அல்லது அவருக்கென்று ஒரு ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிப்பதற்கோ அவர் ஊழியம் செய்யும்படி வரவில்லை. இந்த பூமியிலே அவர் வந்து ஊழியம் செய்ததற்கு நோக்கம் என்ன? உங்களையும் என்னையும் நித்திய ராஜ்யத்திலே சேர்க்கும்படியாக. அதுதான் அவருடைய ஊழியத்தினுடைய பிரதான நோக்கம். ஒரு ஆத்துமாவும் கெட்டு போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த ஆத்துமாக்கள் பாவத்திலே செத்து மரித்து போய்விடக்கூடாது. அந்த ஆத்துமாக்கள் நரகத்திலே அழிக்கப்பட்டு விடக்கூடாது. அவர்கள் பரதீசிலே இளைப்பாற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து இறை பணி செய்தார். தெய்வீக பணி, அதுதான் ஊழியம். அதுதான் ஊழியத்தினுடைய பிரதான பணி என்பது ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஊழியத்தினுடைய பிரதான நோக்கத்தை மறந்துவிட்டோம். ஊழியர்கள் ஆனாலும் திருச்சபை மக்களானாலும் திருச்சபை ஆனாலும் ஊழியத்தினுடைய பிரதான நோக்கம் ஆத்துமா என்பதை மறந்து போய்விட்டவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாவது வார்த்தையிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறை பணியில் எப்படி சாதித்தார் என்று சொல்லி இரண்டு காரியங்களை நாம் தியானிப்போம். முதலாவதாக இழப்பிலும் இறை பணியே. இழப்பிலும் இறை பணியே. இயேசு கிறிஸ்து இன்னும் சில மணி நேரங்களுக்குள்ளாக தன்னுடைய வாழ்க்கையை சிலுவையிலே இழக்கப் போகின்றார். சில மணி நேரங்களுக்குள்ளாக அவர் மரித்தவரை போல சிலுவையிலே அவர் தொங்க போகின்றார். அவருடைய மரணம் நெருங்கிவிட்டது. அதை அவருடைய சுற்றி நின்றவர்கள் அறிவார்கள், இயேசு கிறிஸ்துவும் அறிவார், அந்த கள்ளனும் அறிவான். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையின் முடிவு நெருங்கிவிட்டது. வாழ்க்கையை இழக்கக்கூடிய தருணம் மிக அருகாமையிலே காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலைதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மதிப்பையும் இழக்கின்றார். தன்னுடைய மதிப்பையும் இழக்கின்றார். உயிரோடு இருக்கும் பொழுது இயேசுவை புகழ்ந்தவர்கள் கூட இப்பொழுது இகழ்கின்றார்கள். ஒரு நல்ல மனிதன் வியாதி வந்து மரிக்கின்றான என்றால் என்ன தவறு செய்தானோ இந்த வியாதியில் மரித்தான் என்று சொல்லி அவனுடைய மரண தருவாயிலே இந்த உலகம் பேசுகின்றது. அவ்விதமாகவே இந்த நய வஞ்சக கூட்டம் சிலுவை அடிவாரத்தில் நின்று இயேசுவை அவமதித்து பேசுகின்றார்கள். வாழ்க்கையை இழக்கின்றார், ஜீவனை இழக்கின்றார், இப்பொழுது தன்னுடைய மதிப்பையும் அவர் இழக்கின்றார். பரியாசங்கள் லூக்கா 23ஆம் அதிகாரம் 35 வசனங்களிலிருந்து நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் இங்கு சொல்லப்படுகின்றது, நீர் கிறிஸ்துவானால் உன்னைதானே ரட்சித்துக்கொள், நீர் யூதரின் ராஜாவானால் உன்னையே ரட்சித்துக்கொள், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள். அவர் இரட்சகர் என்ற மதிப்பை இழந்தவரை போல அங்கு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த உலகம் அவரை மதித்ததை இன்று மதிக்கவில்லை. ஏனென்றால் அவர் மரிக்கப் போகின்றார், இனி அவரை வைத்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்ற நிலைமையிலே அங்கு அவரை எள்ளி நகையாடுகின்றார்கள். ஆகவே ஜீவனை இழக்கின்றார், மதிப்பையும் இழக்கின்றார். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எந்த ஒரு வல்லமையும் இல்லை. அவர் வல்லமையை இழந்து விட்டார் என்று அவரை எள்ளி நகையாடினார்கள். ஆகவே எல்லாவற்றிலும் அவருக்கு இழப்பு. இந்த இழப்பின் மத்தியிலே அவர் இறை பணியை செய்தார். அந்த இறை பணிதான் அந்த கள்ளனுடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தியது. எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே அவர் மானிட மகனாக வந்தாரோ அந்த நோக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நொடி பொழுதும் அவர் நிறைவேற்றினார். ஆத்துமாக்களின் மீது அவ்வளவு பாரம் கொண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்பட்டார் என்பதை இந்த வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுத் தருகின்றது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாமே ஒரு அங்கு இழக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்போமே என்றால் இன்னொருவருக்கு வாழ்வு கொடுக்க நாம் யோசிப்போம். நானே எல்லாவற்றையும் இழந்து போய் கொண்டு நிற்கின்றேன், இதுல எப்படி இன்னொருவனுக்கு நான் வாழ்வளிக்க முடியும் என்ற கேள்வி நம்மிடத்திலே ஏற்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய மதிப்பை, தன்னுடைய அந்தஸ்தை இழந்து போய் நின்ற நிலைமையிலே ஒரு கள்ளனுக்கு வாழ்வு கொடுத்து அவனை ரட்சிக்கின்றார். அவனிடத்திலே அந்த ஆத்துமாவை சாதனையின் கொள்ளை பொருளாக மாற்றிக்கொள்கின்றான். அங்கு சிலுவையிலே நாம் பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின போது கூட ஒரு ஆத்துமாவை சம்பாதித்து விட்டார். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துடைய இறைப்பணி எப்படிப்பட்ட பணியாய் இருந்தது என்றால் இக்கட்டில் இறைப்பணி. முதலாவது இழப்பில். இந்த இழப்பில் இறைப்பணியை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது டைட்டானிக் கப்பல் குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்கிலாந்து தேசத்திலிருந்து அமெரிக்காவுக்கு சென்று கொண்டிருந்தக்கூடிய ஒரு டைட்டானிக் கப்பல். இந்த கப்பலில் 1000 பேர் அங்கு பயணம் செய்தார்கள். ஒரு இதில் மோதி அந்த கப்பலானது சேதத்திற்குள்ளாகின்றது. அப்பொழுது இரண்டு மனிதர்கள் சந்திக்கின்றார்கள். அதில் ஒரு மனிதரிடத்திலே தப்பிப்பதற்குரிய அந்த பொருளும் பலகையும் இருக்கின்றது. இன்னொரு மனிதரிடத்திலே எதுவும் இல்லை. அந்த மனிதருடைய பெயர் ஜான் ஹப்பர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஜான் ஹப்பர் என்பவர் ஒரு போதகர். அந்த பக்கத்தில் இருந்த மனிதனிடத்திலே கேட்கிறார், நீ இயேசுவை அறிந்திருக்கிறாயா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா என்று கேட்கின்றார். இல்லை என்று சொன்னவுடன் தன்னிடத்தில் இருந்த அந்த ஜாக்கெட்டையும் பலகையும் அந்த மனிதனிடத்தில் கொடுத்து, நீ இதை வைத்து தப்பித்து உன்னுடைய வாழ்வை காப்பாற்றிக்கொள். இன்றைக்கு என்னுடைய வாழ்வை இழப்பது ஒரு பெரிய கவலை அல்ல, ஏனென்றால் உண்மையான இரட்சகரை நான் அறிந்திருக்கின்றேன், நான் நித்தியத்தை அடைய முடியும், நீ நித்தியத்தை அடைய இதை பயன்படுத்திக்கொள் என்று சொல்லி அந்த பலகையும் ஜாக்கெட்டையும் கொடுத்துவிட்டு இந்த ஜான் ஹப்பவர் என்பவர் நீரிலே மூழ்கி இறந்து போய் விடுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையை துறந்து தியாகம் செய்து ஒரு ஆத்துமாவை அந்த கடலிலே ஆதாயப்படுத்தினார் இந்த ஜான் ஹப்பர். பின்னாளிலே அந்த காப்பாற்றப்பட்ட மனிதன் ஜான் ஹப்பரின் கடைசி பிரசங்கத்தினால் ரட்சிக்கப்பட்ட மனிதன் நான் என்று சொல்லி சாட்சியாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வந்தார். இழப்பிலும் இறைப்பணி. இரண்டாவதாக இக்கட்டில் இறைப்பணி. என்ன இக்கட்டு அங்கு சிலுவையிலே நடைபெறுகின்றது? இந்த மத்தேயு, மார்க்கு நற்செய்தி நூல்களை நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது இரண்டு கள்ளர்களும் இயேசுவை நிந்தித்தார்கள். லூக்கா நற்செய்தியாளர் ஒரு கள்ளன் நிந்திக்கிறதாகவும் மற்ற 2 நற்செய்தியாளர்களும் 2 கள்ளரும் நிந்திக்கிறார்கள். ஆகவே இந்த 2 கள்ளர்கள் டிஸ்மாஸ் ஹெஸ்டஸ் இருவரும் இயேசுவை நிந்திக்கின்றார்கள். இயேசுவை குறித்து சரியாக புரிந்து கொள்ளவில்லை. முதல் வார்த்தையை கேட்ட உடனே இவர் பிதாவோடு தொடர்புடையவர், இவர் மன்னிப்பதற்கு வல்லமை மிக்கவர் என்று இந்த இரண்டாவது வார்த்தையை ஆண்டவரிடத்திலே அவர் மறு உத்தரவை பெறுவதற்காக இந்த கள்ளன் இயேசுவினிடத்திலே ஜெபிக்கின்றான். அடியேனை நினைத்தருளும். இது ஒரு இக்கட்டான நிலைமை. என்ன இக்கட்டான நிலைமை? அங்கு ஒரு திருடனை கைது செய்து கொண்டு போகின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு திருடனை கைது செய்து கொண்டு போகின்றார்கள். இவன் தான் திருடி இருக்கின்றான் என்று நமக்கு நன்றாக தெரிகின்றது. போகின்ற வழியிலே அவன் என்னை காப்பாற்றும் என்று சொன்னா நம்ம என்ன செய்வோம்? அவன் தான் நம்மளை திருடி இருக்கான் அப்படின்னு நமக்கு தெரியுது. அவன் காப்பாற்றும் என்ற போது நம்ம என்ன செய்வோம்? நீ திருடினதுக்கு உனக்கு தண்டனை போய் அனுபவி என்று சொல்வோம். இயேசு கிறிஸ்து இந்த இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டார். நம்மை போல அவர் அல்ல. நாமா இருந்தா அந்த தவறு செய்தவனை தண்டனை அனுபவிக்கட்டும் என்று சொல்லி கைது செய்ய அங்கு அவன் அழிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்திருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அந்த கள்வனுக்கு யார் நினைத்தாலும் என்ன செய்ய முடியாது, விடுதலையை கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே இறை பணியை செய்தார். வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் நம்முடைய ஊழிய ஸ்தலம் அல்லது நாம் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஸ்தலம், நாம் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் சுமூகமாக இருக்க வேண்டும், பஞ்சு மெத்தையை போல இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இக்கட்டான ஒரு நிலைமை, அந்த கள்ளன் கள்ளன் என்று அடையாளப்படுத்தப்பட்டவன், திருடினவன், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமையில் இருப்பவனுக்கு இறை பணியை அங்கு செய்ததை பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மன்னிப்பின் வார்த்தையை கேட்டு உணர்ந்து கொண்டவன் என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்த பொழுது அவனுக்குள்ளாக ஒரு கடைசி ஆசை, எப்படியாவது நான் இந்த இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து அந்த ஒரு விடுதலையை பெற்று, இதுவரைக்கும் நான் அவரை இகழ்ந்து கொண்டிருந்தேன், இப்பொழுது இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இக்கட்டான நேரம், கடைசி மணித்துளிகளிலே தன்னுடைய கடைசி ஆசையை அவன் நிறைவேற்றி பார்க்கின்றான். என்னை நினைத்தருளும் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பையும் நினைத்தருளும் என்று சொல்லி யோசேப்பு பான பாத்திரக்காரனுடைய தலைவனிடத்திலே கேட்டான். ஆனால் அந்த பான பாத்திரருடைய தலைவன் மறந்து போய்விட்டான், யோசேப்பை நினைக்கவில்லை. ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்து கள்ளனை மறக்கவில்லை. இன்றைக்கு என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி தன்னோடு அவனை சேர்த்து கொள்கிறான். அவனுடைய இக்கட்டான நிலைமையில நம்ம ஒரு குற்றவாளியை நம்மளோடு சேர்த்து கொள்ள மாட்டோம். ஒருத்தன் தப்பு செய்து திருந்திருந்தா கூட அவனோடு பழகுவதற்கு நாம் யோசிப்போம், அவனோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு யோசிப்போம், அதை ஒரு இக்கட்டாக நாம் எண்ணுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இக்கட்டிலே இறை பணியை செய்து முடித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இரண்டு விதமான காரியங்களை நாம் தியானித்தோம். இழப்பிலும் இறைபணி. நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நம்முடைய ஜீவன் இயேசு கிறிஸ்துவுக்காக கொடுக்கப்படுகின்றது என்றாலும் நாம் இறை பணியை செய்ய அழைக்கப்படுகின்றோம். இக்கட்டிலும் இறை பணியை செய்ய, அது எவ்வளவு கொடூரமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த இக்கட்டான நேரத்திலே நாம் ஆண்டவருடைய இறைப்பணியை செய்ய அழைக்கப்படுகின்றோம். பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே அது இயேசுவுக்காக சுவிசேஷத்திற்காக என்று தந்தை பெருக்மான்ஸ் அவருடைய பாடலை நாம் பாடுவோம். இந்த பூமியிலே நாம் வாழக்கூடிய கொஞ்ச காலம் அது இயேசுவுக்காக, அவருடைய நற்செய்தி பணிக்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த கள்வன் ஆண்டவருடைய இறை பணியிலே சிலுவையிலே ஆதாயப்படுத்தப்பட்ட ஒரு ஆத்துமா. அதற்கு அடிப்படை என்ன தெரியுமா? அந்த கள்வன் சிலுவையிலே என்ன சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கின்றான்? அடியேனை நினைத்தருளும். நம்முடைய தமிழ் வேதாகமத்திலே ஆண்டவரே உமது அடியேனை நினைத்தருளும். ஆனால் கிரேக்க வேதாகமத்தினுடைய ஒரிஜினல் லாங்குவேஜ்ல இயேசுவே உமது அடியேனை நினைத்தருளும். இயேசு என்கின்ற வார்த்தையை சிலுவையிலே அவன் பயன்படுத்துகின்றான். அதற்கு முன்பு வரைக்கும் நீ கிறிஸ்துவானால் என்ற சந்தேகத்தோடு பேசினவன், கேள்விகளை கேட்டவன் இப்பொழுது இயேசுவே என்று அழைக்கின்றான். அந்த அழைப்பு தான் இயேசு கிறிஸ்துடைய இறை பணியினுடைய வெற்றி, இறை பணியினுடைய சாதனை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை பலர் அறிக்கை செய்ய மறுதலிக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாத ஜனங்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து செய்த இறை பணி ஒரு மனிதனை அவரை பார்த்து இயேசுவே என்று சொல்லி அழைக்க வைத்தது. கிரேக்க வேதாகமத்திலே இந்த வசனம் இயேசுவே என்று சொல்லிதான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இயேசு கிறிஸ்துனுடைய ஊழிய பாதையிலே அவரை ஆண்டவரே என்று கூப்பிட்டவர்கள் அநேகம், போதகரே என்று கூப்பிட்டவர்கள் அநேகர். ஆனால் பெயர் சொல்லி கூப்பிட்டது ஒரு சிலர். அந்த உரிமையிலே இந்த கள்ளனும் கடைசி நொடியிலே பங்கெடுத்தான். ஆண்டவருடைய இறைப்பணி அங்கு வெற்றிகரமாக நிறைவு பெற்றதை பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இழப்பிலும் இக்கட்டிலும் இறைப்பணி செய்தாரே என்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இறைப்பணியை செய்து கொண்டிருக்கின்றோம்? இயேசு கிறிஸ்து தன்னுடைய இழப்பிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் அவருடைய பணியை அங்கு செய்தாரே, ஆத்தும பாரம் உள்ளவராக அங்கு வெளிப்பட்டாரே. ஆகவேதான் இந்த மனிதனுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய். இந்த ஆத்தும பாரம் நமக்குள்ளே வேண்டும். இதுதான் ஊழியத்தினுடைய பிரதான நோக்கம். இதுதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறை பணியை செய்ய வந்ததின் பிரதான நோக்கம். சோல்ஸ், ஆத்துமா, அதை ஆதாயப்படுத்துவதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய முக்கியமான பணி என்பதை இந்த நாட்களிலே நாம் உணர்ந்து கொள்வோம். அந்த இறை பணியை நாமும் இழப்பிலும் இக்கட்டிலும் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.